நம்மளுடைய சேனல்ல தத்து கொடுக்கக்கூடிய முறை அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து போட்டிருந்தோம், ஒரு அப்டேட் கொடுத்துருந்தோம். நிறைய நண்பர்கள் பார்த்துட்டு கால் பண்ணி கூப்பிட்டு கேட்டாங்க. சில பேர் சில பேர் வந்து மெசேஜ்லாம் வந்து அனுப்பியிருந்தாங்க, சில பேர் வாட்ஸ்அப்பில் பண்ணியிருந்தாங்க. அதில் சில குறைகளாக அவங்க வந்து குறைன்னு சொல்ல முடியாது, ஒரு விதமான சந்தேகமாக அவங்க கேட்டிருந்த முக்கியமான பாயிண்ட்ஸ் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ இந்த தத்து கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறது ஜாதக ரீதியாக அந்த குழந்தையினுடைய அமைப்பின்படி தாய் தகப்பனாருக்கு சரியில்லாமலோ அல்ல அந்த குழந்தை பிறந்த நேரத்தின்படி பால அரிஷ்ட தோஷம் அப்படிங்கக்கூடிய ஒரு தோஷம் உண்டு. அந்த பால அரிஷ்ட தோஷம் இருந்தாலோ தத்து கொடுத்து வாங்கணும். அப்ப இந்த தத்து கொடுப்பது அதிகப்படியாக ஐந்து வயதிற்குள்ளாக கொடுத்து வாங்குங்க. ஒரு வயசுலையோ ரெண்டு வயசு மூணு வயசுல கொடுக்கலாம். ரெண்டை விட மூணு, ஒன்று மூணு இல்லை அஞ்சு, இந்த காலகட்டத்தில் தத்து கொடுப்பது ரொம்ப சிறப்பு. கொஞ்சம் வயசு பெரியசா ஆனிட்டாங்கன்னா அது அந்த ஃபுல்ஃபில்லாக ஒரு பவர் கொடுக்குங்கிறதுக்கு எந்த விதமான உத்தரவாதமும் தெரியல. அப்போ அதை முன்கூட்டியே பார்த்து அதை செய்துக்கிறது நல்லது. சரிங்க, நீங்கள் சொல்றது கரெக்டு, ஆனால் என் பிள்ளைக்கு இப்போ வந்து பத்து வயசு ஆயிடுச்சே, பதினாலு வயசு ஆயிடுச்சு, அவன் பத்தாவதுல படிக்கிறான், பதினஞ்சு வயசு ஆயிடுச்சுங்க, இப்போ நாங்கள் செய்யறது? இப்போ தான் ஒரு ஜோசியர் சொன்னாங்க, இப்போ தான் உங்களுடைய அப்டேட்டை பார்த்தேன், இப்போ தான் எனக்கு தெரிய வந்துச்சு, இல்லை எனக்கு முன்னாடியே சொன்னாங்க, நாங்கள் அப்படியே அலட்சியமாக விட்டுட்டோம், இது மாதிரி சொல்லக்கூடியவர்கள் இருப்பாங்க. அப்போ இப்பயும் செய்யலாமா? செய்யலாம், வேற வழி இல்லாத சூழ்நிலையில செய்யலாம். ஆனால் அது ஃபுல்ஃபில்லாக பலன் கொடுக்குமா அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான உத்தரவாதம் சொல்ல முடியாது. அப்படி இந்த தத்து கொடுக்கறத பெரும்பாலும் கேட்ட கேள்வி என்ன, அவங்க நிறைய பேர் கேட்ட சந்தேகம், எங்கே கொடுக்கறது எங்கே கொடுக்கறது அப்படின்னா முடிந்த அளவிற்கு ஏதேனும் ஒரு அம்பாளுடைய சன்னதியில் கொடுக்க வேண்டும், பெண் தெய்வத்தினுடைய சன்னதியில் கொடுக்க வேண்டும். ஏன்னா அம்மா தான் குழந்தைய பார்த்துக்க முடியும். சில நண்பர்கள் கூட குறிப்புகள் கொடுத்தாங்க, நீங்கள் வந்து முருகன் கோவிலில் கொடுக்கலாம், இந்த கோவிலில் கொடுக்கலாம், எல்லாம் கொடுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனாலும் என்னுடைய சிற்றறிவிற்கு எட்டின வரையிலும் ஏதேனும் அம்பாள் சன்னதியில கொடுப்பது சிறப்பு. ஒரு பெரிய உங்க உங்க ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு சிவாலயமா இருக்கட்டும், இல்லை வேறு ஏதேனும் ஒரு அம்பாளுடைய கோவிலாக இருக்கட்டும், அங்கே கொடுப்பது சிறப்பு. நீங்க கொடுக்கக்கூடிய அன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய சுவாமிக்கு ஒரு அபிஷேகங்கள் செய்து வஸ்திரங்கள் சாற்றி பூமாலைகள் சாற்றி ஏதேனும் ஒரு நெய்வேத்தியம், ஒரு இனிப்பு சக்கரை பொங்கலோ அல்லது கேசரியோ அது மாதிரி ஒரு நெய்வேத்தியங்கள் வைத்து அந்த கோவிலில் இருக்கக்கூடிய பூஜாரிக்கு, அந்த கோவில் குருக்களோ பூசாரியோ யார் இருக்காங்களோ அவங்கள்ட்ட இது மாதிரி விஷயத்தை சொல்லி இது மாதிரி தத்தம் கொடுக்கணும். அந்த தத்தம் கொடுக்கக்கூடிய முறை, அங்கே என்ன சொல்லணும், என்ன நீங்க பேசணும் அப்படிங்கிறத நம்ம அடுத்த ஒரு பதிவிலேயே அதையும் டீட்டெயில் சொல்லிடுறேன்.
அப்ப அது மாதிரி கொடுத்து வாங்கினால் மட்டும்தான் சிறப்பை தரும். சில பேர் தத்து கொடுத்துட்டு வந்துடுவாங்க, வாங்கியிருக்க மாட்டாங்க. அதுவும் ஒரு தவறு. அது கொடுத்து வாங்கினால் மட்டுமே சிறப்பை தரும். அங்கே என்ன வாசகங்களை சொல்லணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் நம்ம ஒரு அடுத்த ஒரு பதிவில் நம்ம தொடர்ச்சியாக நம்ம வந்து பார்ப்போம். ஆக தத்தம் கொடுத்து வாங்குவது அப்படிங்கிறது மிகச்சிறந்த ஒரு ஒரு பரிகார முறை. அது ஜாதக ரீதியாக இருந்தால் மட்டுமே செய்யணும், இல்லைன்னா செய்யணும் அவசியம் இல்லை. இது முக்கியமாக ஒரு அம்மன் கோவிலில் ஒரு அம்பாளுடைய சன்னிதானத்தில் செய்கிறது சிறப்பை தரும். நமது நண்பர்கள் எல்லா விதமான வளங்களும் நலங்களும் பெற்று இன்புற்று வாழ்வதற்கு இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.